மோல் வந்து சிலவங்களுக்கு ரொம்ப பெருசாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் முதுகில் ஃபுல்லாக பெரிய மச்சமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இதை வந்து பிளாஸ்டிக் சர்ஜரியில் பண்ண முடியுமா? பெரிய மோல்ஸுக்கு வந்து நமக்கு ஒரு டிஷ்யூ எக்ஸ்பேன்ஷன் அப்படின்னு ஒரு டெக்னிக் இருக்குது. அதில் வந்து நம்ம நார்மல் ஸ்கின்னை எக்ஸ்பேண்ட் பண்ணி அந்த மோலை ரிமூவ் பண்ணிட்டு அந்த எக்ஸ்பேண்டட் ஸ்கின்னை வந்து நம்ம மோலுக்கு கவர் பண்ணிக்கலாம். ஹலோ, நான் doctor Bhagavath Kumar, consultant plastic surgeon, Sri Ramakrishna Hospital. இப்போ பர்த் மார்க் அல்ல மோல் வந்து நிறைய பேருக்கு இருக்குது. அந்த மோல் வந்து சிலவங்களுக்கு ரொம்ப பெருசாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் முதுகில் ஃபுல்லாக பெரிய மச்சமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இதை வந்து பிளாஸ்டிக் சர்ஜரியில் பண்ண முடியுமா? பெரிய மோல்ஸுக்கு வந்து நமக்கு ஒரு டிஷ்யூ எக்ஸ்பேன்ஷன் அப்படின்னு ஒரு டெக்னிக் இருக்குது. அதில் வந்து நம்ம நார்மல் ஸ்கின்னை எக்ஸ்பேண்ட் பண்ணி அந்த மோலை ரிமூவ் பண்ணிட்டு அந்த எக்ஸ்பேண்டட் ஸ்கின்னை வந்து நம்ம மோலுக்கு கவர் பண்ணிக்கலாம். இதே இது கொஞ்சம் சின்னதாக இருந்தால் நம்ம வந்து மோலை எடுத்துட்டு வேற இடத்துல இருந்து ஸ்கின்னை போட்டுக்கலாம். ரொம்ப சின்ன மோல்னா நம்ம வந்து மோலை மட்டும் எடுத்துட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணிக்கலாம்.